அனைவருக்கும் வணக்கம். சூரரை போற்று படம் தீபாவளிக்கு ரிலீஸ் ஆயிருக்கு. நேற்று அதை நான் பார்த்தேன். அந்த படத்தை வந்து வணிகவியல் ரீதியாக நம்ம வந்து விமர்சனம் பண்ணலாம் அப்படின்னு தான் நம்ம minimalism குழும வாசகர்களுக்காக அது வணிகவியல் ரீதியாக அதில் இருக்கிற கோட்பாடுகளை ஆராயலாம் அப்படிங்கிறது தான் வந்து இந்த படத்தோட இந்த வீடியோவோட நோக்கம். படம் நல்லா இருக்குது, எல்லோரும் வந்து பார்க்கலன்னா கண்டிப்பாக பாருங்கள். படத்தில் வந்து நல்ல காட்சி அமைப்புகள், நல்லா டைம் பாஸ், அருமையான டைம் பாஸ். படத்தில் நல்லா ஒரு புதுமையான கதை. இந்த மாதிரி படத்தில் ஒரு 4-5 சண்டை காட்சிகள் வைப்பதற்கெல்லாம் வாய்ப்பு வந்து இருக்குது. அதெல்லாம் தவிர்த்துட்டு நல்லா மசாலா படம்னு சொல்ல முடியாது, இது வந்து ஒரு கமர்ஷியல் படமாக நல்லா வெற்றிகரமாக கொடுத்துருக்காங்க. மசாலாவாக எடுக்காமல் மசாலாவாக வரக்கூடிய சாத்தியக்கூறுகளெல்லாம் தாண்டி நல்லா கேப்டன் கோபிநாத் என்பவருடைய வாழ்க்கை வரலாற்றை அற்புதமாக கொடுத்திருக்கிறார் இயக்குனர் சுதா கொங்கரா. சூர்யா வந்து மிக அற்புதமாக நடித்திருக்கிறார். அவர் மனைவி பொம்மி, அந்த கேரக்டர் நல்ல ஒரு துடுக்குத்தனமான ஒரு நல்ல அருமையான கேரக்டர். ஸோ எல்லாமே எனக்கு படம் வந்து ஒரு திரைப்படம் என்னும் முறையில் அந்த படம் எனக்கு நன்றாக பிடித்திருந்தது. மற்றபடி விமர்சனத்துக்கு போகுவதற்கு முன்னால் முதல்ல வந்து நிஜ வாழ்க்கை வேறு, சினிமா வேறு. நீங்கள் நிஜ வாழ்க்கையவே சினிமாவை எடுத்தாலும் கூட அதை வந்து நம்ம மிகைப்படுத்துதல், ஹீரோ வர்ஷிப்பு அது இல்லாமல் காட்டுறது வந்து ரொம்ப கஷ்டம். ஸோ படத்தில் லாஜிக் மீறல்கள், லாஜிக் கோட்டைகள் அதெல்லாம் நான் கண்டுக்க போகிறதே வந்து கிடையாது. நல்லா சுவாரஸ்யமாக சொல்லியிருக்கீங்களா, அதுதான் வந்து முக்கியம். ஸோ அந்த நோக்கத்தில் நம்ம வந்து லாஜிக் கோட்டைகளெல்லாம் அந்த படத்தில் இருக்கா இல்லையாங்கிறதெல்லாம் ஆராய போகிறதே வந்து கிடையாது. ஒரு திரைப்படத்தின் முக்கிய நோக்கம் அது லாபம் சம்பாதிக்கணும், அவ்வளோதான், வேறு எதுவுமே வந்து கிடையாது. அதில் வந்து கொஞ்சம் அந்த லாபம் சம்பாதிக்கிறதோட வந்து அந்த என்டர்டெயின்மெண்ட்டில் கொஞ்சம் குவாலிட்டியாக இருக்கணும், அது மட்டும்தான் வந்து நாம் எதிர்பார்க்கணும். ஸோ அந்த லாஜிக் பற்றியே நான் இதில் பண்ண போகிறதில்ல. சும்மா அதில் வர நிர்வாகவியல் கோட்பாடுகள், அந்த கதாபாத்திரங்கள் எப்படி எப்படியெல்லாம் கையாண்டிருக்கிறார்கள், எப்படி கையாண்டிருக்கலாம். இயக்குனர் வந்து நான் சொல்லலை, கதாபாத்திரங்கள் வந்து எப்படி நிஜ வாழ்க்கையில் அவர்களின் தவறுகளிலிருந்து நாம் என்ன கற்றுக்கொள்ளலாம், அதைத்தான் வந்து இன்றைக்கி பேச போகிறோம். இது வந்து இயக்குனர் இப்படி எடுத்திருக்கலாம் அப்படி எடுத்திருக்கலாங்கிறதுக்கான விமர்சனமெல்லாம் வந்து கிடையாது. ஏன்னா வந்து அதெல்லாம் கதை, இயக்குனர் எடுத்த அந்த கதை திருப்பங்கள் அதில் போய் இப்படி எடு இப்படி எடுன்னு சொல்கிறதுல எனக்கு உடன்பாடு இல்லை. நிஜ வாழ்க்கையில் அந்த மாதிரி கதாபாத்திரங்கள் இருந்திருந்தால் அவர்கள் என்னென்ன தவறு செய்திருக்கிறார்கள் படத்தில், அதை வந்து நிஜ வாழ்க்கையில் நம்ம எப்படி திருத்திக் கொள்ளலாம், அதுதான் வந்து என்னுடைய நோக்கம். ஸோ முதல்ல நான் அந்த படத்தோட வில்லன் பரேஷ் கோஸ்வாமி ஒரு பெரிய தொழிலதிபர். அவர் வந்து அடிமட்டத்திலிருந்து மேலே வருகிறார். அவர் வந்து அத்தனை பெரிய தொழிலதிபர், விஜய் மல்லையாவுடன் சரிக்கு சமமாக விமான கம்பெனி நடத்தும் ஒரு தொழிலதிபர். ஒரு சாதாரண மனிதனாக இருக்கும் சூர்யா அவருடன் போய் எதற்கு வந்து நேருக்கு நேர் மோதுகிறார்? அதுதான் வந்து எனக்கு புரியல. ஏன்னா வந்து இங்கே அவர் ஒரு பெரிய மிகப்பெரிய நிலைமையில் இருக்கிறவர். சூர்யா வந்து ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வந்து பார்க்குற நிலைமையில் வந்து இருக்கிறவர். அவர் வந்து ஒரு விமான கம்பெனி ஆரம்பிக்கிறாங்கிறது கிட்டத்தட்ட அந்த மாதிரி நிலைமையில் இருக்கிறவங்களுக்கு சூர்யாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அப்போ வந்து பெருசாக எந்த வருமானம் சொத்து கித்து எதுவுமே கிடையாது. அந்த மாதிரி இருக்கிற ஒரு மனிதன் கூட எதற்கு வந்து ஒரு பெரிய தொழிலதிபர் அந்த அளவுக்கு மோதுறாரு? ஸோ அது வந்து எனக்கு இந்த டேவிட் கோலியாத் அதைத்தான் வந்து ஞாபகப்படுத்துது. ஒரு பெரிய நிலைமையில் இருக்கிறவர் ஒரு சாதாரண மனிதன் கூட போய் மோதி அவனை அழிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறது வந்து பெரிய தவறு. ஸோ பெரிய தொழிலதிபர்கள் அதை பண்ணக்கூடாது. ஆனால் படத்தை வில்லன் கிட்டத்தட்ட ஒரு சைக்கோ கேரக்டர் மாதிரி, யாரையுமே தனக்கு எதிராக வளர விடக்கூடாது. குறிப்பாக வந்து அடித்தட்டிலிருந்து யாருமே தனக்கு எதிராக வரக்கூடாது அப்படின்னு சொல்லி நினைக்கிற ஒரு கேரக்டர் அப்படின்னு இயக்குனர் வந்து காட்டியிருக்காரு. அதனால் பெரிய தொழிலதிபர்கள் யாராக இருந்தாலும் வாழ்க்கையில் நல்லா முன்னுக்கு வந்தவங்க, நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, உங்களுக்கு சரிக்கு சமமானவர்களுடன் மோதுங்கள். உங்களுக்கு கீழே இருப்பவர்களுடன் மோதி அவரை நசுக்கலாம் என நினைப்பது வந்து அன்எத்திக்கல் என்பதையெல்லாம் தாண்டி ரொம்ப அவசியமில்லாத விஷயம். உங்கள் என்னை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி நான் வில்லனாக நான் இருந்திருந்தேன்னு வச்சுக்கோங்க, நான் என்ன நினச்சிருப்பேன்னா, இந்த மாதிரி ஆயிரக்கணக்கான பேர் வருவாங்க, விமான கம்பெனி ஆரம்பிக்கிறேன் என்னென்னமோ கனவுகளோடு வந்து வருவாங்க. அவங்கள ஏன் நாங்கள் எனக்கு பிடிக்கலன்னா அவங்கள வந்து சும்மா ஜஸ்ட் ஒரு லைக் விட்டுட்டு போயிடுவேன். ஸோ இந்த மாதிரி கம்பெனிஸ் எல்லாம் வந்து ஜெயிக்கிறத விட தோற்பதற்கான வாய்ப்புகள் தான் வந்து அதிகம். ஏன்னா சூர்யா கிட்ட பணம் இல்லை, பணம் இல்லாமல் 15,000 முதல் வச்சுட்டு அப்புறம் ஊரில் முழுக்க இருக்கிற மக்களிடம் வந்து பணத்தை திரட்டி கம்பெனி ஆரம்பிக்கிறாரு. ஸோ டெபிட் லெவரேஜ் கடன் வந்து இதுக்கு ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி. ஸோ இந்த மாதிரி கம்பெனிகள் தோல்வி அடைவதற்கான வாய்ப்புகள் தான் வந்து இருக்குது. அதை இப்போ இந்த அளவுக்கு நம்ம சதித்திட்டம் தீட்டி அந்த கம்பெனியை வந்து நம்ம விழுக்காட்ட வேண்டிய அவசியமே வந்து கிடையாது. ஆனால் வில்லன் ஒரு முட்டாள், ஒரு சைக்கோ, அதனால் வந்து அதை செய்கிறார். ரெண்டாவது வந்து இந்த க்ரௌட் ஃபண்டிங் முறையில் பணம் திரட்டி ஒரு பிஸ்னஸை துவக்குவது எனக்கு அந்த அளவுக்கு அது வந்து செஞ்ச முறைப்படி நாம் செய்யணும். நிறையா க்ரௌட் ஃபண்டிங் கேம்பெயின்ஸ் எல்லாம் வந்து நடக்குது. ஆனால் சூர்யா வந்து அந்த படத்தில் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, அவர் பண்ணல, ஊர் மக்களெல்லாம் வந்து பணம் திரட்டி கொடுத்து கிட்டத்தட்ட 4 கோடி ரூபாயை திரட்டி கொடுத்து அவர் கம்பெனி ஆரம்பிக்க, விமான கம்பெனி ஆரம்பிக்கிறதுக்கு பணம் கொடுக்குறாங்க.
ஸோ இந்த சமயத்தில் எனக்கு இந்த ஏவிஎம் சரவணன் அவருடைய தந்தை மெய்யப்ப செட்டியார் வந்து அவருக்கு அறிவுரை சொன்னதாக வந்து சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, படம் எடுத்ததுக்கப்புறம் உங்களுக்கு பணத்தட்டுப்பாடு வந்துச்சுன்னா அந்த படம் ரிலீஸ் ஆக தாலியை கூட அடமானம் வைக்கலாம். ஆனால் படத்துக்கு பூஜை போடுறதுக்கே நீங்கள் வந்து நகையை அடமானம் வைக்கணும் அப்படிங்கிற நிலமையில இருந்தால் அந்த படத்தை நீங்கள் எடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ அதே மாதிரி தான் நான் பார்த்த வரைக்கும் வந்து படத்தில் வந்து சூர்யா கிட்ட பணம் இல்லை. முதல்ல விமான கம்பெனி ஆரம்பிக்கிறதுக்கு 47 லட்ச ரூபா தன்னோட நிலத்தை அடமானம் வைக்கிறாரு, அது கந்து வட்டி. அப்புறம் ரெண்டாவது வந்து ஊர் மக்கள் அவங்க பொண்ணு பையன் கல்யாணம், படிப்புக்கு இருக்கிற பணம் 6 மாதத்தில் வேணும், அந்த மாதிரி இருக்கிற நிலைமையில் இருக்கிற பணத்தையெல்லாம் வந்து திரட்டி 4.5 கோடி ரூபா கொடுக்குறாங்க. சூர்யா கிட்ட வெறும் 15,000 ரூபா மட்டும்தான் இருக்குது. ஸோ அந்த மாதிரி இந்த அளவுக்கு அதிகமான கடன்களுடன் கிட்டத்தட்ட வெறும் 15,000 ரூபாய் மட்டுமே முதல் போட்டு ஒரு வணிகத்தை ஆரம்பிப்பது வந்து தவறு. இது வந்து நம்ம பண்ணக்கூடாது. நல்லா ஃபண்டிங் பேக்ரவுண்ட் வந்து இருக்கணும். அது வந்து நிறைய பேருக்கு வந்து இல்லை. வங்கிகளில் கடன் கொடுப்பதில்லை, வெஞ்சர் கேபிட்டலில் வந்து ஆயிரக்கணக்கான பிரச்சனைகள் வந்து இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து படத்தில் தெளிவாக காட்டியிருக்காங்க. பட் எனக்கு இது வந்து சூர்யாவுக்கு வந்து ஒரு கனவு, நம்ம அப்பா வந்து இறந்து போயிட்டார், நம்மளால் அவர் இறப்புக்கு வர முடியாததுக்கு காரணம் வந்து மலிவு விலையில் விமானத்தின வந்து நமக்கு இல்லை. ஸோ அந்த மாதிரி ஒரு எமோஷனான ஒரு விஷயத்தோட அவர் வந்து இதை வந்து அணுகிறாரு. அப்புறம் சமூக நல சேவை, சமூக நல நோக்கம் எல்லாமே இருக்குது. ஆனால் இந்த மாதிரி சமயத்துலையும் கூட நம்ம பொதுமக்களோட பணம் எனும்போது அதை வந்து நம்ம இழப்பதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. இந்த அளவுக்கு ஹெவி ரிஸ்க் எடுத்து பண்ணுறோம். ஸோ அதை இழந்திருந்தால் கிட்டத்தட்ட அந்த ஊரில் பல பேருடைய வாழ்க்கையை வந்து பாதிச்சிருக்கும். ஸோ அதை வந்து நான் ஒரு இதை இயக்குனர் இப்படியெல்லாம் எடுத்துருக்கக்கூடாதுன்னு நான் சொல்லலை, எனக்கு வந்து அது மனசில் படுது. அந்த மாதிரி நம்ம ரிஸ்க் இந்த அளவுக்கு ஹை டெட்டு வச்சுட்டு நம்ம பணத்தை ஹை கடன், அதிக அளவு கடன் வச்சுட்டு நம்ம ஒரு கம்பெனி வந்து ரிஸ்க் எடுத்து இவ்வளோ ரிஸ்க் எடுத்து இத்தனை எதிர்ப்புக்கு மத்தியில் ஆரம்பிப்பது வந்து சரியில்லை அப்படின்னு எனக்கு வந்து படுது. மூணாவது படத்தில் வந்து இந்த பியூரோக்ரஸி, அதாவது இந்த அரசு அதிகாரிகள் எந்த அளவுக்கு ஒரு வணிகம் நடப்பதை வந்து தடை செய்கிறார்கள், வெயிட் பண்ண வைக்கிறாங்க. ஒரு தொழிலதிபர் வர்றப்போ லைசன்ஸ் கொடுக்கறதுக்கு வெயிட் பண்ண வைக்கிறாங்க. அப்துல் கலாம் வரைக்கும் போய் பேசி தான் அனுமதி வாங்க வேண்டியிருக்கு அப்படின்னா இது எத்தனை இளைஞர்களுக்கு வந்து இது வந்து சாத்தியம்? ஸோ இது வந்து நம்ம வணிக அமைப்பில் இருக்கும் ஒரு தவறாக நான் பார்க்கிறேன். லைசன்சிங் எல்லாம் வந்து ரொம்ப எளிமையானதாக இருக்கணும். அரசு அதிகாரிகள் வந்து இத்தனை பந்தா காட்டக்கூடாது. படத்தில் வந்து அந்த மாதிரி தான் வந்து காட்டுறாங்க. நிஜ வாழ்க்கையில் எப்படின்னு எனக்கு தெரியாது. ஏன்னா விமான கம்பெனி ரொம்ப பெரிய அளவில் நீங்கள் லைசன்சிங் இதெல்லாம் வந்து ஸ்ட்ரிக்டாக வாங்கி பண்ண வேண்டிய ஒரு விஷயம். ஸோ நிஜ வாழ்க்கையில் எப்படி எந்த அளவுக்கு அவங்க இருக்கிறாங்கன்னு தெரியாது. நிறைய பியூரோக்ரஸி வந்து நிறையா வந்து இருக்கும். ஸோ அதை வந்து இந்த படம் வந்து ஹைலைட் பண்ணுது. நிறைய படங்களை ஹைலைட் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த அரசு அதிகாரிகள், தொழிலதிபர்கள், இவர்கள் ரெண்டு பேர்த்துக்கு நடுவில் வந்து அந்த இருக்கிற அந்த உறவு முறையினால தான் இத்தனை ஊழல் வந்து வருது. அரசு ரெட் டேப்பிசம் நிறைய இருக்குது. அதை கட் பண்ணுறதுக்கு வந்து பணம் கொடுக்க வேண்டியதாக இருக்குது. ஸோ அந்த ஊழலை வந்து நம்ம வந்து ஒழிக்கணும். அது வந்து இந்த படத்தில் முக்கியமான மெசேஜை நான் பார்க்குறேன். அப்புறம் பிஸ்னஸ் வந்து ஒரு எமோஷ்னல் முடிவு இல்லை, அது வந்து ஒரு லாஜிக்கல் முடிவு. இப்போ சூர்யா வந்து எமோஷ்னலாக முடிவு எடுக்கிறாரு. நம்ம அப்பா இறந்துட்டார், நம்ம வந்து ஒரு கம்பெனி வந்து ஆரம்பித்து பொதுமக்களை வந்து இலவசமாக 1 ரூபாய்க்கு கூட்டிகிட்டு போகணும், அப்புறம் மலிவு விலையில் கூட்டிகிட்டு போகணும், எல்லாமே நல்ல பிஸ்னஸ் கணக்கோடு தான் பண்ணுறாரு. லாபம் எப்படி வரும் எல்லாம் யோசிச்சு தான் பண்ணுறாரு. ஆனால் பொதுவாக ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த மாதிரி காரணங்கள் இருந்தாலும் கூட அந்த பிஸ்னஸ் எத்தனை நாள் சஸ்டெயின் ஆகும், அதில் லாபம் வந்து எந்த அளவுக்கு வந்து, லாபத்தை விட நம்ம அந்த எமோஷனோட லாஜிக் தான் வந்து நம்ம முக்கியமாக வந்து யோசிக்கணும். 2003வது வருஷம் ஆரம்பிச்சிருக்காங்க. 9/11க்கு அப்புறம் வந்து நடந்த விஷயம். அந்த படத்தில் வந்து எமோஷன் சூர்யா வந்து இது ஒரு கிட்டத்தட்ட ஒரு வெறியோடு அணுகிறாரு. அதை வந்து அப்படி பண்ணால் தான் ஒரு தொழிலதிபர் வந்து ஒரு கம்பெனியவே துவக்க முடியும்னு அந்த படத்தை முக்கிய ஆதர்சமாக இருக்கிற கேப்டன் கோபிநாத் அவரை வச்சு தான் அந்த படமே எடுத்திருக்காங்க. அவரே வந்து சொல்லியிருக்காரு, அந்த அளவுக்கு ஒரு மோட்டிவேஷனோடு இருந்தால் தான் நம்மளால் ஒரு தொழில் துவக்கவே முடியும் அப்படின்ட்டு. ஸோ அதை வந்து கரெக்டாக தான் காட்டியிருக்கிறாங்க. நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, ஒரு தொழிலதிபர் வந்து லாஜிக்கலாக இருக்கணும். எமோஷனலாகவே வந்து நம்ம இருந்தோம் அப்படின்னா பல விஷயங்களை வந்து நம்ம கண்ணுக்கு வந்து தெரியாமல் வந்து போயிடும். இந்த துறையோட எதிர்காலம் என்ன, இந்த துறை வந்து நம்ம போட்ட ரிட்டர்ன்ஸ் வந்து நம்மளால் எடுக்க முடியுமா, ஸோ அதெல்லாம் வந்து பார்க்கணும். நம்ம ஒரு தனி மனிதனாக இருக்கோம். பல கம்பெனிகளோட சூர்யா தனி மனிதனாக அணுகி பன்னாட்டு கம்பெனிகளோட பேசி எல்லாம் இதை வந்து கொண்டு வர்றாரு. ஸோ நிஜ வாழ்க்கையில் இது எந்த அளவுக்கு வந்து இதெல்லாம் வந்து ஒரு தனி மனிதனுக்கு வந்து சாத்தியம், இப்படி பல விஷயங்களை வந்து நம்ம யோசிக்கணும். ஸோ மற்றபடி இது வணிகவியல் நோக்கத்தில் நான் இந்த கேரக்டர்ஸ் வந்து ஆராய்ஞ்சேன். அதில் இருக்கிற சில இஷ்யூஸ் வந்து நான் இது பண்ணேன். இது வந்து இந்த படத்தின் மீதான விமர்சனமாக நான் நினைக்கல. ஏன்னா நிஜ வாழ்க்கையில் சினிமா வந்து எப்போவுமே நிஜ வாழ்க்கையை வந்து ஒட்டி இருக்காது. அது தனி லாஜிக், அது ஒரு தனி இதாக வந்து இயங்கும். நிஜத்தில் கேப்டன் கோபிநாத் எப்படி டெக்கான் நேரம் வந்து தூக்கினார், எப்படி வெற்றிகரமாக இது பண்ணார் அப்படிங்கிறது நீ அந்த புக்கு படிக்கலை, படித்தேன்னா தெரியும் இதே மாதிரி பிரச்சனைகளை அவர் எதிர்கொண்டாரா, வேறு என்ன மாதிரி பிரச்சனை எதிர்கொண்டார் அப்படிங்கிறதெல்லாம் வந்து தெரியும். மற்றபடி மலிவு விலை விமானம் வந்து மக்களுக்கு தேவையான ஒரு சர்வீஸு. மலிவு விலை விமானம் என்பதை விட மலிவு விலை போக்குவரத்து, ரயில் போக்குவரத்து எல்லாமே, சாலை போக்குவரத்து எல்லாமே மக்களுக்கு வந்து தேவைப்படும் விஷயம். ஸோ இந்த படத்துலேருந்து நல்ல மெசேஜ் அப்படின்னு சொல்லி நம்ம என்ன எடுத்துக்கணும் அப்படின்னா, நம்ம பிஸ்னஸை வந்து வெறும் பிஸ்னஸாக பண்ணக்கூடாது, சேவை நோக்கோடு பண்ணணும். அது வந்து சூர்யா கிட்ட கதாபாத்திரம் மூலமாக வந்து இயக்குனர் வந்து காட்டுறாரு. அப்புறம் ரெண்டாவது வந்து இந்த அரசு இயந்திரம் இயங்கும் மெத்தனம், தொழிலதிபர் அதனால் படும் அவஸ்தை, இது எத்தனையும் தாண்டி தான் வந்து ஒரு தொழிலதிபர் வந்து இன்றைக்கி தொழில் நடத்த வேண்டியதாக இருக்குது. டாட்டாவே 20 வருஷம் வெயிட் பண்ணார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிற அளவுக்கு ஒரு அரசு அதிகாரி அப்பேற்பட்ட ஒரு பெரிய தொழிலதிபரை தன் காக்க வைத்ததை அத்தனை பெருமையாக வந்து சொல்லிக்கொள்வது வந்து எந்த அளவுக்கு தொழில்துறை வந்து நம்ம நாட்டில் இந்த அரசு இயந்திரத்திடம் சிக்கிக்கொண்டு தவிக்கிறது என்பதை வந்து வெளிக்காட்டுவதாக அமைகிறது. ஸோ வணிகவியல் ரீதியாக இதன் மூலமாக நான் கற்றுக்கொண்ட சில விஷயங்களை உங்கள் முன் வைத்தேன். படத்தை பாருங்கள், பார்த்து நீங்களும் உங்கள் குடும்பத்துடன் என்ஜாய் பண்ணி மகிழுங்கள். ஓகே, நன்றி நண்பர்களே. மீண்டும் சந்திப்போம், அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.